ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டரை கிலோவில் chocolate cake butter cream cake தான் பண்ண போகிறோம். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். மாடல் பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம ரெண்டரை கிலோ சாக்லேட் கேக்கை வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணி அதுக்கு பக்கத்தில் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலர்லேயே நம்ம க்ரீம் கொடுத்து பார்க்கவே ஒரு சூப்பரான லுக்கில் நம்ம வச்சுருக்கோம். கீழே ரிப்பனில் வந்து நான் தர்மாக்கோல் வச்சுருக்கேன். அதனால் தர்மாக்கோலுக்கு கவர் பண்ணதுக்கு நான் வந்து கோல்டு கலர் ரிப்பன் ஒட்டியிருக்கேன். பாருங்கள், கேக்கோல நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் நம்ம டிசைன் விட போகிறோம். அது என்ன டிசைன் நீங்கள் பாருங்கள். ஃபைனலாக இந்த கேக்கு வீடியோ பார்த்து முடிச்ச பிறகு உங்களுக்கு இந்த கேக் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்குற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகிடுச்சு. எதுவும் தப்பாக எடுக்கணும்னா கொஞ்சம் பிஸி ஆகிடுச்சு. அதனால் இப்போ தான் நம்ம வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த கேக்கு டிசைன் எப்படி பண்ணணும் அப்படி ஒன் பை ஒன்னாக நான் சொல்லிக் கொடுக்கேன். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஓகே, நாங்கள் வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒரு கூட்டில் ஒரு ஒரு மூணு கொக்கு குஞ்சுகள் இருக்கிற மாதிரி நம்ம பண்ண போகிறோம். க்ரீம்லேயே அந்த தாய் கொக்கு வந்து அப்படி பறந்து அந்த கூட்டுக்கு வர்ற மாதிரி நம்ம வந்து தாய் கொக்கும் அந்த மாதிரி வரைகிறோம் க்ரீம்லேயே. பாருங்கள் எப்படின்ட்டு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து அந்த கொக்கோட கூடு வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அவுட்லைன் கொடுத்தாச்சு. இப்போ இது வந்து பட்டர் க்ரீமில் ஒயிட் க்ரீம் எடுத்திருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம சாக்லேட் க்ரீமும் அதே மாதிரி பைப்பிங் எடுத்துருக்கோம்.
அடுத்தது நான் வந்து ப்ளூ கலர் எடுத்திருக்கேன். அடுத்தது நம்ம வந்து ஒயிட் கலர் எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கொக்கு வந்து ஒரு பறந்து அப்படி வந்து நிற்கிற மாதிரி நம்ம பண்ண போகிறோம் பாருங்கள். இப்போ இது எப்படி இருக்குன்னு காமிக்க பாருங்கள். அடுத்தது நம்ம அந்த மூணு குஞ்சு கொக்கை வந்து வரைஞ்சிடலாம், ரெடி பண்ணிடலாம். எப்படின்னு பாருங்கள்.
ஓகே, இப்போ நம்ம வந்து மேலே டிசைன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சாக்லேட் க்ரீம்லேயே ஸ்டார் நாசிலில் நம்ம பார்டர் அடிச்சிடலாம். பார்டர் அடிக்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த நம்ம பார்டர் அடிக்கிறதுல தான் கேக் வந்து ஃபினிஷிங் தூக்கி காமிக்கும். நம்ம அந்த மாதிரி நம்ம நீட்டாக அடிக்கணும். இப்போ நான் எப்படி அடிக்கணும் அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு நாசில் நம்ம அடிக்கும் போதுமே வந்து எல்லாமே ஒரே மாதிரி ஒரே சைஸில் இருந்துச்சுன்னா பார்க்க நீட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு பார்டர் எப்படி அடிச்சிருக்கான்னு காமிக்க பாருங்கள். அடுத்தது நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த சைடில் வந்து ஃப்ளவர் வச்சிடலாம். இப்போ ஃப்ளவருக்கு நம்ம வந்து லைட்டாக நம்ம லீ இந்த க்ரீன் கலர்லேயே வந்து லைட்டாக லைன் பண்ணிக்கலாம். எப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நம்ம இந்த இடத்துல வந்து ஃப்ளவர் வச்சுன்னா பார்க்க நீட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து ஃப்ளவர் நாசில் தான் போட்டிருக்கேன். இதோட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலுன்னு போட்டிருக்கு. இந்த மாதிரி சின்ன ரோஸ் விடுத நாசில் வச்சு நீங்கள் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை இந்த இடத்துல வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம லீஃப் விட்டுடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சிம்பிளான ஒரு கேக் வந்து சாக்லேட் கேக் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாக்லேட் க்ரீம் வந்து ஒரு பைப்பிங் போட்டிருக்கோம். பைப் போட்டு நம்ம அந்த சைடில் வந்து பிரில் அடிச்சிடலாம், அது கொஞ்சம் பார்க்க நீட்டாக இருக்கும். இப்போ அந்த பிரில்லோட கட்டிங் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் நாசில் எதுவுமே கிடையாது, நம்ம சிஸ்டர் கட்டிங் தான். ஒரு சைடு பெருசாக கட் பண்ணிவிட்டு ஒரு சைடு சின்னதாக கட் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த நுனி பகுதியை வந்து லைட்டாக கட் பண்ணிக்க வேண்டியது தான். ஓகே, இப்போ நான் பிரில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம சைடில் அடிச்சுக்கலாம். அவ்வளோதான்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாக்லேட்டுக்கு பார்க்க சிம்பிளாக இருந்துச்சு. இப்போ நம்ம டிசைன்லாம் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.